இந்த நார்னியா படத்தில் சிங்கத்தை படுக்க வச்சு முடி வெட்டுறாங்க, அந்த மாதிரி.
காட்டு மாடு
காட்டு மாடு, ஆமா, அந்த நிக்குது.
எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
நான் எப்படி தான் கீழே போய் சாப்பிடுவேன்.
கீழே போய் புரோட்டா
GoPro stop recording.
நமஸ்காரம்.
shooting spot அப்படின்னு கேட்ட உடனே எந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போனாலும் அந்த இடத்துக்கு போய் ஒரு செல்ஃபி, ஒரு வீடியோ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் தான் ஹப்பாடா நம்மளும் இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஃபோட்டோ செல்ஃபியெல்லாம் எடுத்துட்டோம்ல அப்படின்னு ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி ஒரு நிம்மதியெல்லாம் வரும். இந்த பிரச்சனை எனக்கு மட்டும்தான் இருக்கா இல்லை நிறைய பேருக்கு இருக்கான்னு தெரியல. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். Theni Districtல மக்கள் பொதுவாகவே ரொம்ப கம்மியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு பிளேஸ் ஈகோ டூரிசம்க்கு கீழே வருது. அதாங்க இந்த பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் பை, இந்த மாதிரி குப்பைகள்லாம் கொண்டு போய் எந்த இடத்துலையும் கொட்டிடக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் இருக்கிற ஒரு இடம். மொத்தத்தில் நேச்சராக வாழ வைக்கிற ஒரு இடம். சூப்பரில். Megamalai க்கு பக்கத்தில் இருக்கிற டவுன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னமனூர். 35 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குது. இங்கே இருக்கிற மக்கள் அங்கே போய் தான் தங்களுக்கு தேவையான மளிகை ஜாமான், காய்கறிகள் இதெல்லாம் சின்னமனூரில் போய் தான் வாங்கிட்டு வர்றாங்க. தேனியிலேருந்து டைரக்டாக பஸ் வசதியும் கூட இருக்குது சின்னமனூர் வழியாக. உத்தமபாளையம் இதுவும் Theni Districtல தான் இருக்குது. என்னோட சிஸ்டர் வீடு அங்கே இருக்கிறதுனால நாங்கள் நைட் அங்கே ஸ்டே பண்ணிட்டு வேன் ஒன்று அரேஞ்ச் பண்ணி ஏர்லி மார்னிங் 6 o'clock Megamalai யை நோக்கி எங்களுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் அன்னைக்கு பெருசாக ஒன்றும் பிளான் பண்ணலை. ஜஸ்ட் ஒன் டே ஃபேமிலியோட வெளியில் ஸ்பெண்ட் பண்ணோம், அவ்வளோதான். ஸோ ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம ஒன் டே டூர் தான் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா சின்னமனூரில் 6 o'clock இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் ரிட்டர்ன் வரும்போது நம்மளுடைய சைட் சீயிங்கெல்லாம் முடிச்சுட்டு இந்த செக் போஸ்ட்டை ஈவினிங் 5 o'clock முன்னாடி நம்மளால் கிராஸ் பண்ண முடியும். 5 o'clock மேலே இந்த செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ட்ரிப்பை பிளான் பண்ணிக்கணும். இன்கேஸ் நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணுறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, அடுத்த நாள் காலையில் கூட நம்ம ரிட்டர்ன் வந்துக்கலாம். Megamalai யில் சைட் சீயிங் அப்படின்னு பேரளவில் மென்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு 4-5 ஸ்பாட் இருந்தாலும் கூட அங்கே மட்டும்தான் வண்டியை நிப்பாட்டி நம்ம வியூஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. போகிற வழியில் இந்த மலையில் ஒரு 25 கிலோமீட்டர்ஸுக்கு மேலே போயிட்டாலே வியூஸ் செம்மையாக இருக்கும். இந்த இடத்துல தான் வண்டியை நிப்பாட்டணும், இது பார்க்கிங் பிளேஸ் அப்படின்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. போகிற வழியில் ஒரு வியூ அழகாக தெரியுதா, வண்டியை நிப்பாட்டி அந்த இடத்துல இருக்கிற இயற்கை அழகை எல்லாம் ரசிச்சுட்டு தேவையான அளவுக்கு செல்ஃபிஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு எப்போ கிளம்பணும்னு தோணுதோ அப்போ கிளம்பிக்கலாம். ஒரு ரஷ்ஷும் கிடையாது. இங்கே கூட்டம் அறவே இல்லை. ஜென்ரலாக ஒரு கமர்ஷியல் வியூ பாயிண்ட் அப்படின்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிகளை பார்க்கலாம், மக்கள் கூட்டம் கூட்டமாக நடந்து போயிட்டு இருப்பாங்க, கடைகள் நிறைய இருக்கும். அங்கே விற்கிற பொருட்களை எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அங்கே குப்பைகளை நெப்பிட்டு வருவோம். டிராஃபிக்ல ஊர்ந்து ஊர்ந்து அந்த இடத்த விட்டு வெளியில் வர்றதுக்கே 2 மணி நேரம் ஆயிரும். இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் அங்கே கிடையாது. அங்கே டிராஃபிக் இல்லை, கடைகள் இல்லை, கூட்டம் இல்லை. ஸோ பீஸ்ஃபுல்லாக போயிட்டு வரலாம். எனக்கு இந்த கூட்டம்னாலே அலர்ஜிப்பா. நமக்கு நல்ல நேச்சர் இருக்கணும், எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு தெரியணும், உடம்பு அப்படி சிலு சிலுக்கிற மாதிரி கிளைமேட் இருக்கணும், இயற்கை சார்ந்த விஷயங்களை மட்டும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு இடமா இருக்கணும், திரும்புகிற இடம் எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு ஸ்டன்னிங் வியூஸ் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆளா நீங்கள், அப்போ Megamalai is the right choice. பொதுவாக Megamalai போகிறவங்க one day trip மட்டும்தான் பிளான் பண்ணுறாங்க. பட் என்ன கேட்டிங்கன்னா அங்கே நைட்டில் ஒரு காட்டேஜில் ஸ்டே பண்ணிட்டு 2 ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அவங்களுடைய அஃபிஷியல் சைட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. megamalai.com இந்த சைட்டில் அவங்களுடைய அஃபிஷியல் கான்டாக்ட் டீட்டெயில்ஸே கொடுத்துருக்குறாங்க. Megamalai யில் என்னெல்லாம் டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் இருக்குது, trekking வேணுமா, பேர்ட் வாட்சிங், மவுண்டைன் வாக்கு, Megamalai யில் இருக்கிற வியூ பாயிண்ட்ஸு, அப்புறம் Megamalai யை சுற்றி என்னெல்லாம் இருக்குது, டீ பிளான்டேஷன்ஸ், அப்புறம் எத்தனை டேம்ஸ் இருக்குது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த சைட்டில் கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வெள்ளிமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா கூட இங்கே இருக்குது. பட் வெள்ளிமலை அப்படிங்கிறது காமனாக நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் இது Megamalai யில் இருக்கிற வெள்ளிமலை. இந்த வெள்ளிமலையில் என்ன இருக்குது, இன்னும் அகாமடேஷன்ஸை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா இந்த சைட்டில் இருக்கிற அஃபிஷியல் நம்பரை காண்டாக்ட் பண்ணி கேட்டால் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். Megamalai போனால் கண்டிப்பாக கடைசியாக ஒரு இடம் இருக்கும், அதுதான் Maharaja Mettu. நீங்கள் எங்கே போகிறீங்களோ இல்லையோ இந்த இடத்துக்கு போயிருங்க, ஒர்த் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா இந்த இடத்துல மட்டும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம். அந்த அளவுக்கு ஒர்த்தான பிளேஸ். ஒரு 300 மீட்டர்ஸ் இந்த டீ கார்டனுக்கு நடுவில் இருக்கிற இந்த கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, இந்த பாதை வழியாக மேலே போனோம் அப்படின்னா அங்கே ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் உட்காந்துருப்பார். ஒரு ஆளுக்கு 30 ரூபா வாங்கிப்பார். DSLR மாதிரி இந்த ஸ்டில் கேமரா எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதுக்கு தனியாக 50 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல கிளைமேட் அன்பிரடிக்டபுளாக இருக்கும். நாங்கள் ஏறி போகும்போது நல்ல வெளிச்சமாக இருந்துச்சு. திடீர்னு மழை வந்துச்சு. ஆனால் பெரிய மழை இல்லை. ஸோ அதனால் அந்த மழையிலும் லேசான மழையிலையும் நனைஞ்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். மழை நின்றுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி வியூஸ் எல்லாம் பார்க்கலான்னு போனால் மிஸ்ட் ஃபுல்லாக கவர் ஆயிருச்சு. நமக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். மிஸ்ட் கிளியர் ஆகிற வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த மிஸ்ட் கிளியர் ஆகி நல்லா வெயிலும் அடிச்சது. வெதர் நல்லா கிளியர் ஆயிருச்சுன்னா அந்த Theni District இல் இருக்கிற நிறைய ஊர்களை நம்ம இங்கேருந்தே பார்க்க முடியும். 360 டிகிரி வியூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வியூ. ஒரு இடத்துல நின்று பார்த்தா நிறைய மலைகள் தெரியும், இன்னொரு இடத்துல காடுகள் தெரியும், இன்னொரு இடத்துல இருந்து பார்த்தா டீ எஸ்டேட் தெரியும், இன்னொரு இடத்துல மூவ் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா புல் மேடு தெரியும். நாங்கள் போன அன்னைக்கு அந்த புல் மேட்டில் தூரத்தில் ஒரு காட்டு மாடு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. என்னோட கேமரால இவ்வளோ தான் கேப்சர் பண்ண முடிஞ்சது. Maharaja Mettu பொறுத்த வரைக்கும் சேஃப்டி மெஷர்ஸ் எதுவும் கிடையாது. நாம தான் சேஃபாக போயிட்டு வரணும். நல்ல உயரமான ஒரு இடம், காற்று வேற செம்மையாக அடிக்கும். ஸோ சேஃபாக போய் சேஃபாக வரணும். ரிஸ்க் அதிகம் அப்படிங்கிறத ஃபாரஸ்ட் பீப்புள் வந்து சொல்லி தான் அனுப்புகிறாங்க. இருந்தாலும் மக்கள் செல்ஃபி மோகத்தில் ரிஸ்க் எடுக்க தான் செய்கிறாங்க.
செல்ஃபியா உயிரா முடிவெடுக்கிற விஷயத்த உங்கள் கையில் விட்டுறேன். இங்கே வாங்கி சாப்பிட்றதுக்கு எந்த கடைகளும் இருக்காது. நீங்கள் ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா கையில் தேவையான அளவுக்கு தண்ணி, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடணும். Maharaja Mettu இந்த வியூ பாயிண்டில் இங்கே இருக்கிற இந்த பாறைகளில் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இந்த வியூஸ் எல்லாம் ரசிச்சுட்டு இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிவிட்டு கொண்டு போன ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக கிளம்பணும். ஸ்நாக்ஸ் கொண்டு போகிறது சரி, குப்பையை மட்டும் தயவு செஞ்சு போட்டுட்டு வந்துடாதீங்க. இந்த வியூ பாயிண்ட்டுக்கு கீழே வந்து ஒரு குப்பை தொட்டி இருக்குது, அங்கே வந்து குப்பையை போடுங்க. இந்த குளிருக்கு எதமாக நல்லா சூடாக ஒரு டீ குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும்ல, கவலையே படாதீங்க. அங்கே ஃப்ளாஸ்கில் சூடாக ஒருத்தர் டீ வச்சு வித்துட்டு இருக்கிறாரு. அவர் சுக்கு காப்பி கூட வச்சிருக்கிறாரு. இங்கே Maharaja Mettu தான் கடைசி வியூ பாயிண்ட். இதை தாண்டி வண்டி அலௌடு இல்லை. இதுக்கப்புறம் ஒரு செக் போஸ்ட் போட்டிருப்பாங்க. அந்த செக் போஸ்ட்டை தாண்டி எந்த வண்டியாலையும் போக முடியாது. 4 வருஷத்துக்கு முன்னாடி இதே ஃபேமிலியோட நாங்கள் megamalai போயிருந்தப்போ இருந்த நிலைமை வேற. அப்போயெல்லாம் Maharaja Mettu வரைக்கும் ரோடு வசதி கிடையாது. ஆஃப் ரோடு ஜீப் சஃபாரி மட்டும்தான். ஹைவேவேஸ் எஸ்டேட் இல்லை வெண்ணியாரா அப்படின்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அங்கே நம்ம வந்த வண்டியை பார்க் பண்ணிட்டு Maharaja Mettu பார்க்கணும் அப்படின்னா 2500 ரூபாய் கொடுத்து ஆஃப் ரோடு ஜீப் சஃபாரி மூலமாக மட்டும் வந்தால் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். பட் இப்போ அப்படி இல்லை. Maharaja Mettu வரைக்கும் நல்லா ஷைனியாக ரோடெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம எந்த வண்டியில் வேணாலும் வந்து இங்கே இருக்கிற வியூ பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் தாராளமாக சுற்றி பார்க்கலாம். அந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் முன்னாடி வந்தப்போ இந்த டிக்கெட் கவுண்டர் இதெல்லாம் இங்கே கிடையாது. அப்போது எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஓப்பன் டு ஆல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. Maharaja Mettu வியூ பாயிண்ட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு டேம் இருக்குது. இந்த வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இங்கே இருக்கிற ஒரு ஃபாரஸ்ட் வழியாக இறங்கி tea garden வழியாக போனோம் அப்படின்னா அந்த டேமை ரீச் பண்ண முடியும். ஸோ 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ அந்த ஜீப் டிரைவர் தான் எங்களை கைட் பண்ணி இந்த டேம் வரைக்கும் கூட்டிகிட்டு போனார். அப்படி இந்த ஃபாரஸ்ட் வழியாக இந்த டீ கார்டனுக்குள்ளே இறங்க போகும்போது தான் இந்த இடத்துல தூரத்தில் ஒரு யானை கூட்டத்தை பார்த்தோம். இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்கெலாம் போகும்போது வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஜென்ரலாக மக்கள் ஒரு ஆர்வ கோளாறில் பயங்கரமாக கத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. பட் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. தூரத்தில் இருந்து பாருங்கள், சைலண்ட்டாக வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. நம்ம சத்தம் போட்டு கத்தி பேச ஆரம்பித்தோன்னா அது இரிட்டேட் ஆகி நம்ம லைஃபுக்கு தான் அது த்ரெட்டனிங்காக வந்து சேரும். இது அந்த கைடு எங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம். அதுவும் செம ஸ்பாட்டு தான். அந்த டேமு, அந்த கிளியர் வாட்டர், சுற்றி இருக்கிற அந்த க்ரீனரிஸ், இவ்வளோ பிக்சரஸ்க்கான ஒரு பிளேஸு. அன்னைக்கு அங்கேயே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பட் இப்போ இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவாயிருச்சு. யாரும் இந்த பக்கம் அந்த டேமுக்கு பக்கத்துலலாம் வர முடியாது. சேஃப்டிக்காக செக் போஸ்ட்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரி, சாப்பாட்டு விஷயத்துக்கு வருவோம். ஜென்ரலாக ஒன் டே டூர் போகிறவங்க கட்டி சோறு கட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பட் நாங்கள் கொஞ்சம் சோம்பேறிங்க, அதனால் அதெல்லாம் பண்ணலை. நீங்கள் சாப்பாடு கொண்டு வரல அப்படின்னா எனி டைம் சாப்பிட்ற மாதிரி இங்கே எந்த ஹோட்டலும் இருக்காது. நம்ம போய் ரீச் ஆன உடனே இத்தனை பேருக்கு லஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு கொடுத்துட்டு வந்தால் தான் லஞ்ச் டைமில் லஞ்ச் ரெடியாக இருக்கும். ஹைவேவிஸ் எஸ்டேட்டில் சின்னதாக ரோட்டுக்கு மேலேயே ஒரு கடை இருக்கும். அங்கே ஆர்டர் பண்ணுறதா பண்ணிக்கலாம். பட் நாங்கள் வெண்ணியாறு டீ எஸ்டேட்டில் தான் சாப்பிட்டோம். இங்கே டீ ஃபேக்ட்ரிஸில் வேலை செய்கிறவங்களுக்கு வீடு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து லைன்ஸ் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டவே ஒருத்தர் டீ கடையாக மாற்றி அங்கே தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. சாப்பாடு ரொம்ப சிம்பிளாக இருந்தது. சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம், ஊறுகாய் இந்த மாதிரி. சாப்பிட்டதுக்கப்புறம் இங்கே யாருக்கும் வயிற்றுக்கு எதுவும் ஒன்றும் செய்யலை. வீட்டு சாப்பாடு மாதிரி அருமையாக இருந்தது. ஸோ தைரியமாக சாப்பிட்லாம். லஞ்ச் 100 ரூபாய் தாங்க, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அடிஷ்னலாக ஆம்லேட் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணுறதா பண்ணிக்கலாம், போட்டு தருவாங்க. வீக்கெண்டாக இருந்தால் சிக்கன், ஃபிஷ்ஷு இந்த மாதிரி நான்வெஜ்லாம் கூட ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்களாம். மகாராஜா மெட்டில் ஒருத்தர் பார்க்கிங்லாம் கைட் பண்ணிட்டு இருப்பார். அவர் தான் எங்களுக்கு இந்த ஹோட்டலை இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்த இடத்துல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வர்ற எல்லா டூரிஸ்ட்டுக்கும் மேலே போகிற வழி என்ன, அங்கே என்னெல்லாம் இருக்குது, கீழே என்னெல்லாம் ஊரெல்லாம் பார்க்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் வந்து சொல்லிகிட்டே இருப்பார். வர டூரிஸ்ட்டுக்கெல்லாம் வந்து அவர் தான் கைட் பண்ணுறாரு. இந்த சர்வீஸுக்காக உங்களால் முடிஞ்சால் ஒரு 50 100 அவருக்கு கொடுத்துட்டு வாங்க, அதை அவர் எதிர்பார்ப்பார். Megamalai அப்படின்னு சொன்னாலே இங்கே ஹைலைட்டே tea garden தான். கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் இந்த மேடு பள்ளம் எல்லாத்துலேயும் நல்ல பச்சை பசேர்னு ஒரு கம்பளம் விரிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு ஈவனான டீ கார்டனை பார்க்கணும் அப்படின்னா மூணாறு தான் போகணும்னு இல்லை, மேகமலைக்கு கூட வரலாம். இன்னும் சொல்ல போனால் மூணாறு டீ கார்டனை விட இங்கே இருக்கிற tea garden இன்னும் ஸ்பெஷல். ஏன் தெரியுமா? நடுவில் ரோடு, ரெண்டு பக்கமும் tea garden, இதுக்கடையில் எங்கே பார்த்தாலும் தண்ணி, அதுவும் குப்பையே இல்லாமல் க்ளீனாக இருக்கிற தண்ணி. இந்த மாதிரி ஒரு வியூவை ஒரு 10லேருந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே ட்ராவல் பண்ணலாம். அவ்வளோ ஸ்பெஷல். பாலாவோட பரதேசி படம் இருக்கு இல்லையா, அதில் பச்சைமலை எஸ்டேட் அப்படின்னு காமிப்பாங்க. அந்த படத்தில் வர்ற tea garden சீன்ஸ், அந்த சீன்ஸ் எல்லாம் இந்த Megamalai தேயிலை தோட்டத்தில் ஷூட் பண்ணதானா மக்கள் சொன்னாங்க. முன்னாடியெல்லாம் டேமுக்கு பக்கத்தில் போய் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க முடிஞ்சுது. பட் இப்போ எந்த டேமுக்கு பக்கத்துலேயும் போய் நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. வேணும்னா தூரத்துலேருந்து வீடியோஸ் எடுத்துக்கலாம். பக்கத்தில் போய் நீங்கள் மொபைல் ஆன் பண்ணாலே அங்கேருந்து செக்யூரிட்டி பீப்புள் ஓடி வந்து வீடியோ not allowed அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ செக்யூரிட்டி பர்பஸ்க்காக இதை அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க போல். அடுத்து மேகமலையில் மக்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைவேவேஸில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு ரிசர்வாயர், அதாவது இந்த லேக்கில் தான் மக்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு இடம். ஒரு சில்ட்ரன் பார்க்கு கூட இருக்குங்க. பட் இங்கே யாரும் குளிக்கிறதெல்லாம் இல்லை, ஜஸ்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. அடுத்து வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவோம். மேல் மணலாறு இந்த இடத்த ரீச் பண்ண உடனே இந்த ரிவரை கிராஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிரிட்ஜ் ஸ்டார்ட் ஆகுது. jai bhim படத்தில் வர்ற இந்த சாங் இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க.
முன்னேறு.
ஷூட்டிங் ஸ்பாட்டு இங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கலைன்னா எப்படி? இந்த இடத்துல வண்டியை கண்டிப்பாக நிப்பாட்டியே ஆகணும்னு சொல்லி தேவையான அளவுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு மளிகை கடை இருக்குது. அங்கே Megamalai டீ விற்கப்படும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நாங்களும் டீ வாங்கினோம். டீ டேஸ்ட் நல்லாவே இருக்குது, எனக்கு பிடிச்சது. மொபைல் நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் BSNL மட்டும்தான் இங்கே கிடைக்கும்னு அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. பட் megamalai.com அந்த சைட்டில் BSNL, Airtel ரெண்டுமே கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. Megamalai போகிற வழியில் இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணேன். அனிச்சம்பூ கொண்டை ஊசி வளைவு, பிச்சிப்பூ, மகிழம்பூ, இந்த மாதிரி பூக்களோட பேரை ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுக்கும் சூட்டியிருக்கிறாங்க. இது யூனிக்கான விஷயம். இதே மாதிரி ஒரு விஷயத்த நான் ஏற்காடு போகும்போது அங்கேயும் நோட் பண்ணேன். அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஹேர்பின் பெஞ்சுக்கும் பேர் வச்சிருக்கிறாங்க. விடுதலை போராட்ட வீரர்களோட பேர். வீரபாண்டிய கட்டபொம்மன், பாரதியார், வேலு நாச்சியார், கரிகால சோழன் கொண்டை ஊசி வளைவு, இந்த மாதிரி பேரை அங்கேயும் வச்சுருக்கிறாங்க. அங்கே போகும்போது தான் ஃபஸ்ட் டைம் அதை ஒரு யூனிக்கான விஷயமா நான் பார்த்தேன். லஞ்சில் அந்த கடைக்காரங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க. அவங்க இருக்க வீடுகளுக்கு முன்னாடி எல்லாம் வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் ரொம்ப அசால்ட்டாக வந்து போகுமா. அன்னைக்கு முந்தின நாள் ஒரு சிறுத்தை வந்து இங்கேருந்து ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போனதா சொன்னாங்க. வாயை பொளந்து ஆச்சரியமாக பார்த்தோம். 7 மணிக்கு மேலே வெளியவே வரமாட்டாங்களாம். பட் லக்கீலி இது வரைக்கும் சிறுத்தை மனுஷங்களை டேஸ்ட் பண்ணலன்னு சொன்னாங்க. அப்படியாக எங்களுடைய இந்த ஒன் டே ட்ரிப்பு இனிதே நிறைவு பெற்றது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். This is Ramzan.
Megamalai யை பார்த்துட்டு நாங்கெல்லாம் போயிட்டு வரோம். டாட்டா, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.
GoPro stop recording.
நமஸ்காரம்.
GoPro stop recording.